கரூர்ல தவெகனுடைய தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினாரு. அதுல நெரிசல் ஏற்பட்டதுல 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த கொடூர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரங்கள் கடந்துருச்சு. ஆனாலும் பல சந்தேகங்களுக்கு விடை தெரியாம இருக்கு. உதாரணத்துக்கு, ஏன் இந்த இடத்த கொடுத்தாங்க? பவர் கட் எப்படி ஆச்சு? விஜயை நோக்கி செருப்பு வீசினது யாரு? கல்வீச்சு சம்பவங்கள் நடந்துச்சா? திட்டமிட்ட சதியா? தவெக தரப்புல செஞ்ச தவறு தான் இதுக்கு காரணமா? பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சா? இப்படி பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தர்றது தான் இந்த வீடியோ. அதுக்காக இதுல யாரு சரி யாரு தவறு அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பேச விரும்பல. நம்மளுடைய செய்தியாளர்கள் களத்துக்கு போயிருக்காங்க. அங்க பல தகவல்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளும் பல்வேறு சோர்சஸ்ல விசாரிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில நமக்கு கிடைச்ச தகவல் என்ன, what is what அப்படிங்கிற ஃபேக்டை பேசுறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது decode பை வெங்கட். சந்தேகங்களுக்கு விடை தேடணும் அப்படின்னா முதல்ல நேத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து தான் நம்ம தொடங்கணும். நேத்து விஜய் கரூர்ல வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வந்த நேரம் இரவு 7:30 மணி. ஆனா அந்த இடத்துக்கு ரசிகர்களும் தாவேக்காவினுடைய தொண்டர்களும் வந்த நேரம் பிற்பகல் 3 மணி. அப்போத்துல இருந்தே விஜய் வருவாரு அப்படின்னு சொல்லி அந்த வெயில்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல உற்சாகமாக இருந்தாலும் வெயில்ல இருந்து இருந்து டயர்டாக ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேருக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படுது. அதே நேரம் கூட்டமும் சேர ஆரம்பிச்சிருது. மாலை 5 மணி அளவுல விஜய் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் பரவலாக தெரிய வருது. அதனால அதன் பிறகு கூட்டம் அங்கிருந்து கலைந்து போக முடியவில்லை. ஆனால் இன்னொரு பக்கம் பெண்கள், குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் டீஹைட்ரேஷன் ஏற்படுது, மயக்கம் வருது. அவங்க வெளியே போகணும்னு நினைச்சாலும் விஜய் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக பல்வேறு நபர்கள் திரும்பவும் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவங்களால வெளியே போக முடியாத சுச்சுவேஷன் ஏற்படுது. ஸோ 5 மணிக்கே பிரச்சனை தொடங்கிருச்சு. அது விஜய் வர்றதுக்கு இன்னும் 2-2.5 மணி நேரங்கள் கூடுதலாக ஆனதுனால தீவிரமாகிருச்சு. ஹைவேல இருந்து இந்த வேலுச்சாமிபுரம் பாயிண்ட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரங்களுக்கு மேல ஆகியிருக்கு விஜய்க்கு. அவர் அந்த வேன்ல வந்துகிட்டு இருக்கும்போது அந்த வேனை சுத்தி கிட்டத்தட்ட 200-300 பேர் கூடவே வராங்க. இன்னொரு பக்கம் வேலுச்சாமிபுரம் பாயிண்ட் ஃபுல் பேக்கடாக இருக்கு. கூட்டம் உள்ளேயும் போக முடியல, வெளியேயும் வர முடியல அப்படிங்கிற அடிப்படையில ஜாம் ஆகி நிக்குது. இந்த கூட்டத்துக்குள்ள விஜயனுடைய வேனும் அதை ஒட்டி இருக்கிற ஒரு காரும் உள்ள நுழைய முற்படுறாங்க. அப்போ என்ன ஆகும்? ஏற்கனவே இருக்கிற கூட்டம் கொஞ்சம் விலகி வழி விடணும். விலகிறதுக்கு தான் இங்க இடமே இல்லையே. அப்போ அந்த வேன் அதையும் தாண்டி உள்ள வரும்போது பின்னாடி இந்த கூட்டம் நசுக்கப்படுது. அவங்க ஸ்குவீஸ் ஆகுறாங்க. ரெண்டு பக்கமும் சுவர் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள கூட்டம் டைட்டாக இருக்கு. அவங்கள நசுக்குனா என்ன ஆகும்? அந்த இடத்துலதான் பிரச்சனை தீவிரமடையுது. ஒரு கட்டத்துல அவங்களால அந்த இடத்துல நிக்க முடியல அப்படின்னும் போது ஜென்ரேட்டர் ஒண்ணு அந்த இடத்துல வச்சிருந்தாங்க. அதுக்கு ஒரு தகரம் போட்டு பாதுகாப்பும் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த ஜென்ரேட்டர் ஏன் அந்த இடத்துல இருந்துச்சு, அதுக்கும் பவர் கட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பத்தி நான் பின்னாடி சொல்றேன். அந்த ஜென்ரேட்டருக்கு போட்டிருந்த அந்த தகரத்தை தகர்த்து எரிஞ்சிட்டு அதை தாண்டி எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜென்ரேட்டர் இருக்கிற இடத்துக்குள்ள போறாங்க ஒரு சில பேர். இன்னும் சில பேரை நம்ம பார்க்க முடியுது. அவங்க மரத்தின் மேலேயும் பக்கத்துல இருந்த கடைகளினுடைய அந்த கூரைகள் மேலேயும் ஏறி உட்காந்து எப்படியாவது தப்பிச்சிட முடியாதா அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரை பண்றாங்க.
விஜயனுடைய வேன் வந்து நின்றும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் அவரை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. விஜய் வந்து பேசுறதுக்கு ஒரு 10 நிமிடம் டைம் ஆகுது. அதுக்குள்ள விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி உள்ள நடக்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியாம வெளியே இருந்து மேலும் சில பேர் அந்த கூட்டத்துக்குள்ள வர ட்ரை பண்றாங்க. இந்த தள்ளுமுள்ளு அங்க நடந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல போலீஸ் சில விஷயங்களை சென்ஸ் பண்ணிட்டாங்க. அங்க ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. உடனடியாக ஆம்புலன்ஸை அவங்க வர சொல்றாங்க. நேற்று வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் 7:30 மணி அளவுல எங்களுக்கு போலீஸ் கிட்ட இருந்து தான் கால் வந்துச்சு அப்படிங்கிறத அவங்களும் உறுதி பண்றாங்க.
நேற்று வந்து தகவல் கொடுத்தாங்கண்ணா உள்ளேருந்து, இது மாதிரி எமர்ஜென்சி வண்டி பத்தலை.
எத்தனை மணி இருக்கும் உங்களுக்கு தகவல்?
ஒரு 7:30 மணி இருக்கும்ண்ணா.
ம்.
தகவல் கொடுத்தாங்கண்ணா. தகவல் கொடுக்கவும் இங்கேருந்து எல்லா வண்டியும் கிளம்புச்சுண்ணா. எல்லா வண்டியும் கிளம்பி போயிட்டு பஸ் ரவுண்டு எல்லா வண்டியும் ஏற்றிட்டு வந்துருச்சுண்ணா. நான் ஒரு 3
தகவல்னா உங்களுக்கு யார் தரப்புல இருந்து தகவல் வந்தது?
தகவல் வந்து போலீஸ்காரங்க தரப்புலேருந்து வந்துச்சுண்ணா.
விஜய் பேச ஆரம்பிக்கும் போதும் 2 ஆம்புலன்ஸ்கள் வரும். அந்த ஆம்புலன்ஸ்களும் பாதிக்கப்பட்டவங்களை கூட்டு போறதுக்காக தான் வருது. விஜயும் அந்த ஆம்புலன்ஸ்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு ஆம்புலன்ஸ்ல தாவேக்காவினுடைய கொடியும் கட்டப்பட்டிருந்தது.
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது, கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
அந்த ஆம்புலன்ஸ்கள் அங்கிருந்து கடந்து போனதுக்கு பிறகு விஜய் திரும்பவும் பேச தொடங்குறாரு. சில வினாடிகள்ல திரும்பவும் சலசலப்பு ஏற்படுது. என்ன அப்படின்னு சொல்லி விஜய் எட்டி பாக்குறாரு. அங்கிருந்து சிலர் வந்து தண்ணி கேட்கிறாங்க. உடனடியாக அவர் தண்ணி பாட்டில தூக்கி போடுறாரு. வேனுக்குள்ள இருந்தும் சில தண்ணி பாட்டில்கள் தூக்கி வீசப்படுது. ஆனால் அந்த ஆங்கிள் நம்ம வீடியோவை பார்க்கும்போது அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது பெருசா தெரியல. அந்த இடமும் இருட்டாக இருக்கு. ஆனால் இன்னொரு வீடியோ சமூக ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. அதுல கீழே இருக்கிறவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த வீடியோ பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுல விஜய் அந்த தண்ணி பாட்டிலை வீசும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல பலர் நசுக்கப்பட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க அன்கான்சியஸாக. அதெல்லாம் அதுல தெரியுது. அங்க ஆல்ரெடி அசம்பாவிதம் நடந்ததை பத்தி உணராத விஜய் திரும்பவும் தன்னுடைய பேச்சை தொடங்குறாரு. அவர் பேசி முடிக்கும் போது அங்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் விஜயனுடைய டீம் ஏதோ தப்பா நடந்திருக்கு அப்படிங்கறத சென்ஸ் பண்றாங்க. ஆதவ் அர்ஜுன் மேல வந்து பாக்குறாரு. அங்க ஒரு குழந்தை காணும் அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. விஜய் அதை அனௌன்ஸ் பண்றாரு. அந்த குழந்தையை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு தன்னுடைய பேச்சை அப்ரப்டா, அதாவது திடீர்னு முடிச்ச மாதிரி இருந்துச்சு அவருடைய பேச்சு.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika, thank you, thank you, see you all, thank you. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டது இந்த நேரங்களை எல்லாம் கழிச்சு பார்த்தோம்னா ஒரு 3ல இருந்து 4 நிமிடங்கள் மட்டும்தான் விஜய் அந்த இடத்துல பேசியிருந்தாரு. அந்த பேச்சை முடிச்சுட்டு விஜய் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. விஜய் கூட்டத்துக்குள்ள வரும்போது எப்படி சிக்கல் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி தான் கூட்டத்துல இருந்து அவரை வெளியே கொண்டு வரதும் பெரிய சிக்கலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொல்றாரு. அந்த இடத்துலயும் திரும்பவும் ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த ரோட்டினுடைய 2 பகுதிகளிலும் தவெகவினர் பேனரும் அந்த ஸ்பாட் லைட்ஸும் வச்சிருந்தாங்க. அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கூட்டத்தால அதை தாண்டி வெளியே போக முடியல. அந்த இடத்துல பாதை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அதனாலையும் இந்த தள்ளுமுள்ளு இந்த நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஸோ நேத்து கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கிளியர் பிக்சர் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அடுத்ததா அந்த சந்தேகங்களுக்கு விடை தேடி போகலாம்.
முதல் விஷயம், இடம். ஏன் வேலுச்சாமிபுரத்தை தவெகவுக்கு அந்த கூட்டம் நடத்த ஒதுக்குனாங்க? தவெகவினர் எந்த இடத்தை கேட்டாங்க அப்படின்னா, மாவட்ட செயலாளர் கொடுத்த அந்த கடிதத்துல லைட் ஹவுஸ் ரவுண்டானா அல்லது உழவர் சந்தை திடல், இந்த இரண்டு இடங்கள்ல ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு கொடுங்க. இந்த இரண்டு இடங்கள்ல நாங்க சர்வே பண்ணி பார்த்துட்டோம், கிட்டத்தட்ட 60,000 பேர் அளவுக்கு நிக்கிறதுக்கான இட வசதி இருக்கு. எங்களுடைய கூட்டத்துக்கு 10,000 பேர் மட்டும்தான் வருவாங்க, அதனால இந்த இடங்கள் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து போலீசார்கிட்ட மனு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா போலீசார் அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானாவையும் உழவர் சந்தையும் கொடுக்க முடியாது, வேலுச்சாமிபுரத்துல தான் நீங்க கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தவெகவினர் வேற வழி இல்லாம அந்த இடத்துல கூட்டம் நடத்தினதாக தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. சரி, அவங்க சொல்றது இருக்கட்டும், நம்ம ஃபீல்ட்ல என்ன பாக்குறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். வேலுச்சாமிபுரம் கரூர்ல இருந்து ஈரோடு போற ஒரு ரோட்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ஒரு நேரான ஒரு ரோடு, அதுல குட்டி குட்டி சந்துகளாக இருக்கு, பெரிய ஒரு வடிகால்கள் இல்லை. அந்த இடத்துல இருந்து கூட்டம் சிதறி போகணும், கொஞ்சம் பிரிஞ்சு போகணும் அப்படின்னா அதுக்கான வடிகால்கள் அந்த இடத்துல இல்லை. அதுவே நம்ம லைட் ஹவுஸ் ரவுண்டானா அப்படிங்கிற அந்த பகுதிக்கு வந்தோம்னா அதுல பல்வேறு சாலைகள் இருக்கு. கிட்டத்தட்ட 5 ரோடுகள் அங்கிருந்து பிரியுது. அமராவதி ஆற்றின் மேல இருக்கிற ஒரு பாலமும் இந்த ரவுண்டானால இருந்து தான் பிரிஞ்சு போகுது. அந்த வகையில பார்த்தோம்னா அபரிவிதமான கூட்டம் வந்திருந்தாலும் அவங்க வெளியேறதுக்கான ஒரு ஆப்ஷன் இந்த 5 ரோட்ல ஏதாவது ஒரு ரோட்ல கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ரிப்போர்ட்டர் புண்ணியமூர்த்தி நேர்ல போய் பார்த்த விஷயமாக இருக்கு.
நான்கு பக்கம் ரோடு இருக்கறனால இது எந்த பக்கம் வேணாலும் இந்த பக்கம் போல வரலாம்.
ம்.
அதனால தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு
வாய்ப்புகள் இருக்கு. சாலையில ஒரு 2000 பேர், இந்த சாலையில ஒரு 2000 பேர், அந்த சாலையில ஒரு 2000 பேர், இந்த சாலையில ஒரு 2000 பேர்னு இருந்தாக்க இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி.
அந்த சாலையில போறவங்க அப்படியே போயிடலாம், அந்த சாலையில போயிடலாம், அப்படி வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன்.
அதில் போயிடலாம், அதில் இந்த சைடில் போயிடலாம். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சொல்கிற மாதிரி இந்த இதில் ரெண்டு, இந்த பக்கம் 2 ரூபாய், அந்த பக்கம் சுற்றி சுற்றி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு. ம்.
உழவர் சந்தை திடலும் ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு மெயின் ரோடாக இருந்தாலும் அதுல சில வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ காவல்துறை அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானால கொடுக்காம ஏன் வேலுச்சாமிபுரத்தை தவெகவுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்விக்கு தமிழ்நாட்டினுடைய ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா அப்படிங்கிறது ஒரு ஹை ரிஸ்கான பகுதி. அங்க ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு, அது போக அமராவதி ஆற்றின் மேல இருக்கிற ஒரு பாலமும் இருக்கு, ஆறு இருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலையும் நாங்க அந்த இடத்த சேஃபான ஒரு இடமாக கருதல, அதனாலதான் நாங்க வேலுசாமிபுரத்தை கொடுத்தோம். அதுக்கு ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் அதிமுக சார்பில் அந்த இடத்துல ஒரு கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. அந்த கூட்டம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சு, எந்த பாதுகாப்பு குறைபாடுகளும் இல்லை, எல்லாமே சரியா போச்சு. அதனாலதான் நாங்களும் தவெகவுக்கு அந்த இடத்தை கொடுத்தோம், மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. உழவர் சந்தை திடல் ரொம்ப குறுகிய பகுதி, அதுக்குள்ள இவ்வளவு பேர் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறதுனாலையும் தான் நாங்க வேலுசாமிபுரம் தான் ஒரு சரியான ஆப்ஷனாக இருக்கும்னு அந்த இடத்த கொடுத்தோம்னு சொல்றாரு டேவிட்சன் தேவாசீர்வாதம். ஆனா இங்க நமக்கு வர கேள்வி என்னன்னா, பெட்ரோல் பங்க் இருக்கு அதனால நாங்க கொடுக்கல அப்படின்னு சொல்றது ஒரு வேலிடான காரணமா அப்படிங்கிறது தெரியல. பெட்ரோல் பங்குக்கு போற வழியை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா, அந்த இடத்துல காவல்துறையினரை போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த அசம்பாவிதங்களும் நடக்காம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது ஏன் ஹை ரிஸ்க்னு காவல்துறை கருதுறாங்க அப்படிங்கிறத இன்னும் அவங்க தெளிவுபடுத்த வேண்டியதா இருக்கு. சமூக ஊடகங்கள்ல இன்னும் சில தகவலும் வந்துச்சு. அதாவது தவெகவினர் தான் இந்த வேலுசாமிபுரத்தை கேட்டு வாங்கினாங்க அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து தகவல் சொல்லப்படுது. அதுல கொஞ்சம் உண்மையும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானாவையும் உழவர் சந்தையும் நாங்க கொடுக்க முடியாதுன்னு காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிடறாங்க.
அதனால இந்த வேலுச்சாமிபுரத்துல நாங்க கூட்டம் நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு ஃப்ரெஷ்ஷான மனுவை தவெக தரப்புல இருந்து போலீஸ் கிட்ட கொடுக்கணும். அதுதான் ப்ரொசீஜர். அந்த அடிப்படையில தான் நாங்க இந்த வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் நடத்துறோம்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து மனு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது சந்தேகம், தவெக தரப்புல இருந்து செய்த தவறுனால இது நடந்துச்சா அப்படின்னா அதுலயும் ஒரு உண்மை இருக்கு. விஜய் செப்டம்பர் 27 காலையில 8:45 நாமக்கல்ல பேச வேண்டியது, அதுதான் ஷெட்யூல். ஆனால் 8:45 அவர் சென்னை விமான நிலையத்துல இருக்கார். ஏன் இவ்வளவு தாமதமாச்சு அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. அங்க தாமதமானதுனால நாமக்கல்ல அவர் பிற்பகல் 2:30 மணிக்கு பேசுறாரு. 12 மணிக்கு பேச வேண்டிய கரூர்ல இரவு 7:30 மணிக்கு பேசுறாரு. சரி, அப்படி தாமதமானதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, மக்கள் விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வெயில்ல வந்து நிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவர் 4-5 மணி நேரம் வர வரைக்கும் அவங்க அதே இடத்துலயே காத்துட்டு இருக்காங்க. கரூர் டவுன்ல இருக்கவங்க, அந்த பகுதியில இருக்கவங்க அப்படின்னா பக்கத்துல வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கூட வந்துருவாங்க. ஆனால் அதை சுத்தி இருக்கிற அரவக்குறிச்சி போன்ற பல்வேறு ஊர்கள்ல இருந்து அவங்கள பார்க்க வந்ததுனால அவங்களெல்லாம் அதே இடத்துல சாயந்தரம் வரைக்கும் நின்றுருக்காங்க. அப்படி நின்னதுனாலேயே பாதி பேர் டயர்ட் ஆகியிருக்காங்க, டீஹைட்ரேட் ஆகியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், விஜய் மத்தியானம் 12 மணிக்கு பேசியிருந்தாருன்னா இந்த கூட்ட நெரிசலை, இந்த அசம்பாவிதத்தை நடக்காம தடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். எப்படி அப்படின்னா, மத்தியானம் 12 மணிக்கு நிறைய பேர் வேலையில இருப்பாங்க, அவங்களால இந்த கூட்டத்துக்கு வர முடியாம இருந்திருக்கும். சாயந்தரம் 7:30 மணி அப்படிங்கிறதுனால வேலையை முடிச்சுட்டு விஜய் வராராமே அப்படியே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்து இறந்தவங்க தான் அதிகம் அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்தினர் மார்ச்சுரி வாசல்ல அழுகிறதுல இருந்து நல்லாவே தெரியுது. வேலைக்கு போறேன்ட்டு தான் போனாரு, ஆனா இந்த கூட்டத்துக்கு போயிருக்காரு, எங்களுக்கே தெரியாது, நாங்க கால் பண்ணா போனை வேற யாரோ எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குடும்பத்தினருடைய கருத்தா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று சனிக்கிழமை கரூர் மாவட்டத்துல நிறைய ஜவுளி தொழில்கள் இருக்கு. அந்த மாதிரியான தொழிற்சாலைகள்ல சனிக்கிழமை அப்படிங்கிறது ஒரு சம்பள நாள். அதனால நேரடியாக சம்பள நாளை முடிச்சுட்டு அவங்க எல்லாரும் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. இதனாலையும் அதிகமாக கூட்டம் சேர்ந்திருக்கு. நிறைய ஸ்கூல்களுக்கு லீவ் இருந்திருக்கு. இருந்தாலும் சில ஸ்கூல்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் இருந்திருக்கு. அந்த மாணவர்கள் ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை 12 மணிக்கு பேசியிருந்தாங்கன்னா அந்த மாணவர்கள் இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. இதை தாண்டி நிறைய நிறுவனங்கள்ல விஜய் வராருன்னா நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹாஃப் டே லீவ் எல்லாம் கொடுத்ததாகவும் தகவல் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் சனிக்கிழமைகள்ல மட்டும்தான் மக்களை சந்திப்பாரு அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே உருவாக்கியிருக்காங்க தவெக தரப்புல. சனிக்கிழமைகள்ல தான் மக்கள் ஃப்ரீயாக இருப்பாங்க, குடும்பத்தோட அவங்களுடைய கூட்டத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது தவெகவினருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது மத்தியானம் 12 மணிக்கோ இல்ல ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு ஒரு 3 மணி 4 மணி அளவுலயோ விஜய் பேசி முடிச்சிருந்தாரு அப்படின்னா நேத்து வந்ததுல பாதி குடும்பங்கள் வராம இந்த கூட்டத்தை தவிர்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். சரி, அப்படியே சனிக்கிழமையில அவர் வராரு அப்படின்னாலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 பாயிண்ட் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு அப்படின்னா இவ்வளவு கூட்டம் அந்த இடத்துல கூடியிருக்காது. கொஞ்சம் அங்கங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இதுக்கே ஒரே பாயிண்ட் அப்படிங்கிறதுனாலதான் மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துக்கு திரள வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது விஜய் ஒரு தலைவராக ஏன் காலதாமதமாக வந்தார் அப்படிங்கிறதுக்கான பதிலை நிச்சயமாக சொல்லியே ஆக வேண்டும். அவருடைய காலதாமதமும் இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம், பவர் கட். விஜய் பேசிட்டு இருக்கும்போது சுத்தி அந்த மக்கள் எல்லாம் இருட்டுல இருந்தாங்க. ஏன் அவங்க இருட்டுல இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தவெக தரப்புல இருந்து விஜய் பேசுற அந்த பகுதிகளில் பேனர்ஸ் வச்சிருந்தாங்க. பக்கத்திலேயே ஃபோக்கஸ் லைட்ஸும் நிறைய வச்சிருந்தாங்க. இந்த ஃபோக்கஸ் லைட்ஸ்க்கு எல்லாம் கரண்ட் அப்படிங்கிறது இபி தரப்புல இருந்து கொடுக்கப்படல. ஜென்ரேட்டரை தவெக தரப்புலயே அந்த இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஜென்ரேட்டரை மறைச்சு பாதுகாப்பா வைக்கிறதுக்கு தான் ஒரு தகரத்தையும் வச்சிருந்தாங்க. அந்த தகரங்களை எல்லாம் உடைச்சு தள்ளிட்டு தான் அதுக்குள்ள ஒரு கூட்டம் போயிருச்சு. அப்படி போகும்போது அங்க இருந்த ஒயர்களை எல்லாம் அவங்க பிச்செறிந்துட்டாங்க. அவங்க வேணுக்குமே பிச்செறியல, கூட்டம் தள்ளதுனால அந்த இடத்துல சேதாரம் ஏற்பட்டுச்சு. அதுல சில லைட்டுகள் அந்த இடத்துல ஆஃப் ஆயிருச்சு. அதை தான் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பவர் கட்டுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க களத்துல நேர்ல பார்த்தவங்க. நேத்து நடந்த வீடியோ நல்லா பார்த்தா தெரியும், விஜயனுடைய வேன்ல இருக்கிற அந்த லைட் இருந்திருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் தள்ளி இன்னும் சில லைட்டுகள் இருந்திருக்கும். அது தவிர மற்ற லைட்டுகள் எல்லாம் ஆஃப்ல இருந்திருக்கு. அந்த பவர் கட்டை இபி பண்ணல. இந்த அசம்பாவிதத்தினால ஜென்ரேட்டர்ல இருந்து போற பவர் சப்ளை கட் ஆயிருக்கிறது தான் அதுக்கான காரணமாக இருக்கு. நம்மளுடைய செய்தியாளர் புண்ணியமூர்த்தி நேர்ல போய் அந்த இடத்துல இருந்தவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்களும் அதை உறுதிப்படுத்துறாங்க. நேத்து அந்த இடத்துல இருந்த வீடுகள் கடைகள் எல்லாம் பவர் கட்டு ஏற்படல, இந்த லைட் எல்லாம் தவெகவினர் போட்டது, அதுக்கு ஜென்ரேட்டர்ல இருந்து போற அந்த கரண்ட் தான் கட் ஆச்சு அப்படிங்கிறத அவங்களும் உறுதிப்படுத்துறாங்க.
கரெக்டாக விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கரண்ட்டை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு
கரண்ட் நிப்பாட்ட வேலை, கரண்ட் எல்லா பக்கமும் இருந்தது. ஜென்ரேட்டர்ல யாரோ உள்ள ரூம்குள்ள விழுந்துட்டாங்க. இந்த ஜென்ரேட்டர் நிப்பாட்டிருந்தாங்க.
இங்கே ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்களா?
ஜென்ரேட்டர் ரூம்ல அதில் விழுந்ததுல தான் ஒயர் கட் ஆகி தான் கரண்ட் ஆஃப் ஆச்சு. இந்த லைன் ஃபோக்கஸ் மட்டும் தான் ஆஃப் ஆச்சுங்க. கரண்ட் எல்லா ஏரியாவிலும் கரண்ட், நாங்கள் இந்த தெருவில் தான் இருக்கோம், கரண்ட் இருந்தது.
நாகப்பட்டினத்துல தவெக தலைவர் விஜய் பேச வரும்போது பவர் கட் பண்ணணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர் தரப்புல இருந்தே இபிக்கு ஒரு மனு கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரியான ஒரு மனுவை கரூர்லையும் இபி கிட்ட கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த மனுவை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க மின்சார வாரியத்தினுடைய செயற்பொறியாளர். 26ஆம் தேதி எங்ககிட்ட அந்த மனு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்றாங்க. இபியினுடைய தலைமை பொறியாளர் பிரஸ்ல சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க அந்த இடத்துல பவர் கட் பண்ணவே இல்லை, வீடுகளுக்கும் கடைகளுக்கும் மின்சாரத்தை நிறுத்தல. ஆனால் விஜய் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் மரத்து மேல ஏறினாங்க, கடைகளினுடைய ரூஃப்ல ஏறினாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய பாதுகாப்பு கருதி காவல்துறை தகவல் சொன்னதுனால நாங்க கொஞ்ச நேரம் மின்சாரத்தை கட் பண்ணிட்டு விஜய் வரதுக்கு முன்னாடி அந்த பவரை எல்லாம் திரும்ப கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க. அடுத்த முக்கியமான விஷயம், தவெகனுடைய இந்த கூட்டத்துக்குள்ள சிலர் கல் வீசினாங்க, இந்த கூட்டத்துல நெரிசல் ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க, திட்டமிட்ட சதிதான் இது அப்படின்னு சில தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரை நோக்கி செருப்பு வீசப்பட்டது உண்மை, அது தொடர்பான காட்சிகள் எல்லாம் பதிவாகி இருக்கு. ஆனால் கல்வீச்சு நடந்ததுக்கான இந்த மாதிரியான அசம்பாவிதங்களை திட்டமிட்டு உருவாக்குறதுக்கான சம்பவங்கள் எதுவும் நடந்துச்சா அப்படின்னா அதுக்கு இது வரைக்கும் கான்கிரீட்டான எந்த விதமான எவிடன்ஸும் நமக்கு கிடைக்கல, நம்மளுடைய செய்தியாளர்களுக்கும் கிடைக்கல, அந்த மாவட்டத்தில் இருக்கிற பிற செய்தியாளர்களுக்கும் கிடைக்கல. காவல்துறையினுடைய ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதமும் இதை தான் சொல்றாரு. இது வரைக்கும் கிரெடிபிளான எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் அப்படி கிடைக்கல அப்படிங்கிறத அவரும் பதிவு பண்றாரு. காவல்துறை சொல்ற கருத்தை எல்லாம் தாண்டி இப்படி ஒரு அசம்பாவிதம், இப்படி ஒரு திட்டமிட்ட சதி அந்த இடத்துல நடத்த முயற்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்த அவ்வளவு யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக அதை ஒரு வீடியோல பதிவு பண்ணியிருப்பாங்க.
அப்படி ஏதாவது ஒரு வீடியோ வந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு வீடியோ ஆதாரமும் வெளியாகல. அதனால அந்த இடத்துல திட்டமிட்டு கல்வீச்சோ அங்க ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடயோ யாரும் செயல்பட்டதாக எந்த விதமான ஆதாரங்களும் இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கல. அடுத்த முக்கியமான சந்தேகம், ஆம்புலன்ஸ்களை திட்டமிட்டு அந்த கூட்டத்துக்குள்ள அனுப்புனாங்களா அப்படிங்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கூட்டத்துல ஆம்புலன்ஸ்கள் திட்டமிட்டு அனுப்பப்படுறதாக சொன்னதுல இருந்தே அரசியல் கட்சி கூட்டங்களுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்தாலே அந்த இடத்துல ஏதோ திட்டமிட்ட சதியாக தான் அதை அவங்க பாக்குறாங்க. நேத்தும் அதே மாதிரி தான் நினைச்சிருக்காங்க. முதல்ல ஆம்புலன்ஸ்கள் வரும்போது அதுக்கு வழிவிட்டுருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல ஆம்புலன்ஸ்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல நிறைய பேர் மயங்கி விழுந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சிருக்கு. பல்வேறு மாவட்டங்கள், சுத்தி இருக்கிற மாவட்டங்கள், சுத்தி இருக்கிற நகரங்கள்ல இருந்து ஆம்புலன்ஸ்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக காவல்துறை வர வச்சிருக்காங்க. என்னடா இவ்வளவு ஆம்புலன்ஸ் வருது, ஆனா ஆம்புலன்ஸ்ல யாருமே ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி தவெகவினர் அந்த ஆம்புலன்ஸ்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தி சில ஆம்புலன்ஸ்க்கு மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களையும் தாக்கியிருக்காங்க. அப்படி ஆம்புலன்ஸுகளை தடுத்து நிறுத்தினவங்களை போலீசார் தடியடி நடத்தி கலைச்சிட்டு அவங்க வந்த கார்களையும் பறிமுதல் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கூட்டத்துல நிறைய பேர் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியல. அதனாலதான் ஆம்புலன்ஸ்கள் வந்துகிட்டே இருக்கும்போது இது ஏதோ அரசியல் சதின்னு நினைச்சு அவங்களும் சண்டைக்கு போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு முக்கியமான காரணம். அவர் கொஞ்சம் பொறுப்பாக பேசியிருந்தாரு அப்படின்னா இந்த மாதிரியான எதிர்வினைகள் எல்லாம் களத்துல வந்திருக்காது. அடுத்த முக்கியமான சந்தேகம், திட்டமிட்டு காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கலையா அப்படிங்கிறது தான். இதுக்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொன்ன கருத்து என்னன்னா, தவெக தரப்புல இருந்து 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் மனு கொடுத்தாங்க. அதுக்கேற்ப தான் நாங்க ஏற்பாடு பண்ணோம். பொதுவாக நாங்க 3 வகையில இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணுவோம். முதல்ல லோ ரிஸ்கான ஒரு கூட்டம், அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு 250 பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிறத நாங்க நியமிப்போம். இது எங்களுடைய புரோட்டோகால். கொஞ்சம் மாடரேட்டான கூட்டமாக இருந்துச்சுன்னா 100ல இருந்து 150 பேருக்கு ஒரு போலீஸை நம்ம நியமிப்போம். நேத்து நடந்தது ஹை ரிஸ்கான ஒரு கூட்டம், இளைஞர்களினுடைய கூட்டம், ரசிகர்களினுடைய கூட்டம், மிகப்பெரிய அளவுல திரண்டு வர ஒரு கூட்டம். அதனால நாங்க 50 பேருக்கு ஒரு போலீஸ் வீதம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 500 போலீசாரை அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருந்தோம். புரோட்டோகால் படி நாங்க சரியான பாதுகாப்பை தான் கொடுத்துருக்கோம்னு சொல்றாரு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம். அதே மாதிரி 2 நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி இதே வேலுசாமிபுரத்துல பேச வரும்போது, நாங்க வெறும் 137 காவலர்களை மட்டும்தான் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தி இருந்தோம். அந்த கிரௌடு அமைதியா வந்தாங்க, அமைதியா போயிட்டாங்க, எந்தவித பிரச்சனையும் ஏற்படல. ஆனால் இந்த கிரௌடு அப்படி இல்லை. விஜயை கொண்டு வரதுக்கும் விஜயை வெளியே கொண்டு போறதுமே பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஆம்புலன்ஸ் ஏற்பாடுகளை ரெடியா வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டு தான் நாங்க தவெகவுக்கு இந்த அனுமதியை கொடுத்தோம். ஆனால் அந்த ஆம்புலன்ஸ்களையும் உள்ள கொண்டு வர முடியாத அளவுக்கு நிறைய இடத்துல கிரௌட் அதை தடுத்து நிறுத்தி அது மேல தாக்குதல் எல்லாம் நடத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கிரௌடை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயமாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்க எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருந்தோம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. அடுத்து முக்கியமாக எழுப்பப்படுற கேள்வி, இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, தவெக தரப்புலையும் தவேகாவினுடைய தலைவர் விஜயனுடைய தரப்புலையும் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான்.
விஜய் நேற்று இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நேரடியாக விமான நிலையத்துக்கு போய் அங்கிருந்து சென்னைக்கு திரும்பிட்டாரு. செய்தியாளர்கள்கிட்டையும் எதையும் பேசல. நேற்று இரவு முதல்வர் தொடங்கி பிரதமர் வரைக்கும் எல்லாரும் ஆழ்ந்த இரங்கல் சொன்னதுக்கு பிறகு ட்விட்டர்ல விஜய் ஒரு போஸ்ட் போடுறாரு. அதுல நேற்று நடந்த சம்பவத்துக்கு நான் வருந்துகிறேன், ரொம்ப வேதனையில இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்றாரு. அந்த போஸ்ட்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரத்துக்கு தவெக தரப்புல இருந்தும் விஜய் தரப்புல இருந்தும் எந்த விதமான ஒரு விளக்கமும் கொடுக்கப்படல. களத்துக்கு, அதாவது கரூர் அரசு மருத்துவமனைக்கும் விஜயும் போகல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே போகல. விஜயை நம்பி விஜயை பாக்குறதுக்காக வந்த கூட்டத்துல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னும் போது விஜய் எப்படி சென்னைக்கு கிளம்பி போகலாம் அப்படிங்கிறது தான் முதல்ல எழுப்பப்பட்ட கேள்வி. அப்போ ஒரு தலைவராக, ஒரு லீடராக அவர் என்ன பொறுப்பு எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்க வைக்கப்படுற கேள்வி. தன்னுடைய கூட்டத்தில் நடந்த இந்த விஷயத்துக்கு அவர் பொறுப்பெடுத்துக்கல அப்படின்னா நாளைக்கு சிஎம் ஆக ஆனதுக்கு பிறகு எப்படி தமிழக மக்களுக்கு பொறுப்பாக அவர் பதில் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் எழுப்பப்படுற முக்கியமான கேள்வி. ஒரு பக்கம் விஜய் நேர்ல போனாரு அப்படின்னா திரும்பவும் பிரச்சனை வந்துடும், திரும்பவும் கூட்டம் சேர்ந்துரும், அதுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் கிளம்பி போயிருப்பாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. உண்மைதான், மறுப்பதுக்கு இல்லை. ஆனா அப்படி அவர் போறாருன்னா பிரஸ்ஸை பார்த்து தன்னுடைய வருத்தத்தையாவது அந்த இடத்துல அவர் பதிவு பண்ணியிருக்கணும். அதையும் பதிவு பண்ணாம அவர் சென்னைக்கு போனதுதான் இந்த அதிருப்திக்கு முக்கியமான காரணமாக இருக்கு. நேற்று நைட்டு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் விஜய் போட்டதுக்கு பிறகு 15 மணி நேரங்களுக்கு கழிச்சு தான் அடுத்த அறிக்கையை கொடுக்குறாரு. அதுலதான் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு நான் 20 லட்சம் நிதியுதவி கொடுக்குறேன் அப்படிங்கிறத அறிவிக்கிறாரு. அவங்களோட நான் இருக்கேன் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாரு. அதை தாண்டி விஜய் தரப்புலையோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் தரப்புலையோ இப்போ வரைக்கும் எந்த விதமான விளக்கமோ இல்ல, அவங்களுக்கு ஏதாவது குற்றச்சாட்டு இருக்குன்னா அந்த குற்றச்சாட்டையை கூட அவங்க வெளியே வந்து இப்போ வரைக்கும் பேசல. சரி, அப்ப தவெகவினர் எங்கதான் இருக்காங்க அப்படின்னு கேட்டா தவெகவினுடைய முக்கிய நிர்வாகியான நிர்மல்குமார் அவர் இன்னைக்கு சென்னை கிரீன்வே சாலையில இருக்கிற உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டாயுதபாணியை நேர்ல சந்திச்சு தவெக சார்பில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல இந்த சம்பவத்தை சிபிஐ அல்லது ஒரு சிறப்பு விசாரணை குழு தான் விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க சார்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அந்த மனு நாளைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில விசாரணைக்கு எடுக்கிறாங்களாம். பிற்பகல் 2:30 மணிக்கு விசாரணைக்கு வருதுன்னு நிர்மல்குமார் சொல்றாரு. அதன் பிறகு நாங்க டீட்டெயில்டாக பேசுறோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசால அமைக்கப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் அவங்களும் விசாரணையை தொடங்கிட்டாங்க. கரூர்ல நேரடியாக போய் விசிட் பண்ணியிருக்காங்க. நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த குழு விசாரிக்க கூடாது அப்படிங்கிறதாக தான் தவெக இன்னைக்கு தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த மனுவினுடைய சாராம்சம் நமக்கு புரிய வருது. இன்னும் அந்த மனுவில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, பொலிட்டிக்கலாக அதுல இருந்து ஏதாவது தகவல் வெளியே வருதா அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு இந்த மனு விசாரணைக்கு வரும்போது தான் நமக்கு தெரிய வரும். கரூர்ல நடந்த இந்த அசம்பாவிதங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு, யார் மேல தவறு இருக்கு அப்படிங்கிற அந்த முடிவை நீதிமன்றம் தான் எடுக்கணும். நீதிமன்றத்தின் முன்னாடி பதிலளிக்க வேண்டிய அந்த கடமை பொறுப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கும் இருக்கு, தவெக தலைவர் விஜய்க்கும் இருக்கு. அவங்க தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கடமையை உணர்ந்து செயல்பட்டா மட்டும்தான் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு நியாயம் கிடைக்கும். தொடர்ந்து களத்திலிருந்து vikatan டிவியில பல்வேறு தகவல்களை நம்மளுடைய செய்தியாளர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவான ரிப்போர்ட் கிரவுண்ட்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. அதையும் பாருங்க. தொடர்ந்து vikatan டிவியோட இணைஞ்சிருங்க. வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.